Amba Shambhavi Chandramouli, Amba Shambhavi Chandramouli, Amala Aparna Uma Parvati.
Amba Shambhavi Chandramouli Amala Aparna Uma Parvati.
Kali Haimavati Shiva Trinayani Kartyayani Bhairavi.
Kali Haimavati Shiva Trinayani Katyayani Bhairavi.
Amba Shambhavi Chandramouli Amala Aparna Uma Parvati. Kali Haimavati Shiva Trinayani Kartyayani Bhairavi, Kartyayani Bhairavi. Sasaga Danida Sanida Sagani Sanida Ni Sagasa Saga Sanida Bani Sanida Pagaga Padani Sani Padani Saga Paga Saga Sani Sanida Paga Sani Paga Sani Dani Ga Sani Da Ga Sani Da Pada Saga Pada Saga Pada Ni Sa. Amba Mohini Devata Tribhuvani Ananda Sandayini. Amba Mohini Devata Tribhuvani Ananda Sandayini. Vani Pallava Pani Venu Murali Gana Priya Lolini.
Vani Pallava Pani Venu Murali Gana Priya Lolini Amba Mohini Devata Tribhuvani Ananda Sandayini Vani Pallava Pani Venu Murali Gana Priya Lolini.
தக்கிட்ட ஜம் தத் தக்கிட்ட ஜம் தத்தித் தக்கிட்ட ஜம் ததீ கிண்ணத்தம் தக்கிட்ட ஜம் தத் தக்கிட்ட ஜம் தத்தித் தக்கிட்ட ஜம் ததீ கிண்ணத்தம் தக்க ததீ கிண்ணத்தம் தக்கிட்ட ஜம் தத் தக்கிட்ட ஜம் தத்தித் தக்கிட்ட ஜம் ததீ கிண்ணத்தம் தக்க ததீ கிண்ணத்தம் தக்க திக்கு ததீ கிண்ண.
Venu Vinoda Mandita Kara Virasana Samsthita Veena Venu Vinoda Mandita Kara Virasana Samsthita Chitroopi Paradevata Bhagavati Sri Rajarajeshwari Chitroopi Paradevata Bhagavati Sri Rajarajeshwari Veena Venu Vinoda Mandita Kara Virasana Samsthita Chitroopi Paradevata Bhagavati Sri Rajarajeshwari Sri Rajarajeshwari Sri Rajarajeshwari.
புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவான நமஸ்காரங்கள். நலம் தரும் நவராத்திரி நிகழ்ச்சியில் நவராத்திரி பூஜையோடைய 6வது நாளில் இருக்கிறோம். இன்னைக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, லக்ஷ்மி தேவியை வழிபடுற கடைசி நாளில் இருக்கிறோம். லக்ஷ்மி தேவி அப்படின்னு சொல்லும் போதே வறுமை நீக்குபவள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா லக்ஷ்மி தேவிக்கு மற்றொரு அற்புதமான ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது வறுமை நீக்குவா அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா நம்ம லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் வாழ்க்கையில நிம்மதி தருவாளாம். இந்த காலத்துல அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நிம்மதி தருவாள் அப்படின்னா அதற்கு ஒரு ப்ரூஃப் நம்ம சொன்னாதானே பக்தர்கள் எல்லாம் நம்புவா. அப்போ அதற்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ரூஃப் யாரு அப்படின்னா வியாசமுனிவர். எல்லாருக்கும் தெரியும், வியாசமுனிவர் சொல்ல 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 பிள்ளையார் ரொம்ப அழகா எழுதினதுதான் மகாபாரதம். அப்போ அந்த மகாபாரதத்தை வந்து எழுதிண்டே இருக்கார் பிள்ளையார். அந்த கதை எல்லாருக்குமே தெரியும். அந்த மகாபாரதம் எப்படி உருவாச்சு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுல ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு இருக்கு. பிள்ளையார் என்ன பண்றார், வியாசமுனிவர்கிட்ட சொல்றார், நீ சொல்லிண்டே இரு, நான் எழுதிண்டே இருக்கேன் அப்படின்னு. அப்போ பிள்ளையார் எழுதிண்டே இருக்கார். எழுதி முடிச்ச உடனே இப்போ வியாசமுனிவர்கிட்ட கொடுக்குறார், நீ சொன்னதெல்லாம் நான் எழுதியிருக்கேனான்னு பாரு அப்படின்னு அந்த வியாசமுனிவர்கிட்ட கொடுக்கும்போது வியாசமுனிவர் அவருடைய ஞான திருஷ்டியில வந்து பார்த்துடுறார், எல்லாம் சரியா இருக்கு அப்படின்றத. அதாவது மனிதர்கள் மாதிரி ஒரு ஒரு பேஜா திருப்பி பார்க்குறவா அந்த மகான்கள் கிடையாது. அப்போ அந்த முனிவர் என்ன பண்றார், எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்புறம் அடுத்தது என்ன பண்றார், ஒரு ப்ரூஃப் ரீடிங் மாதிரி, அதாவது பிள்ளையார் கொடுக்குறார், இது சரியான்னு நீங்க பார்த்துட்டேலா அப்படிங்கும்போது வியாசமுனிவர் மறுபடியும் அதை வந்து அந்த ஞான திருஷ்டியில படிக்கும்போது வியாசமுனிவர் திடீர்னு சோகமாயிட்டாராம். பிள்ளையாருக்கு என்னன்னே புரியல. அப்போ பிள்ளையார் கேட்கிறார் வியாசமுனிவர் கிட்ட, எதற்காக இப்படி திடீர்னு சோகமாயிட்டேல், அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கும்போது வியாசமுனிவர் சொல்றார், எனக்கு என்னமோ தெரியல, மனசுல ஒரு நிம்மதியே இல்லை அப்படிங்கும்போது பிள்ளையார் சொல்றாராம், மனசுல நிம்மதி இல்லையா, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கும்போது வியாசமுனிவர் சொல்றார், அதுக்கு காரணம் எனக்கு சொல்ல தெரியல, ஆனா இதுல ஏதோ ஒரு விஷயம் நான் விட்டிருக்கிற மாதிரி இருக்கு, அது என்னன்னு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லும்போது பிள்ளையார் சொல்றார் வியாசமுனிவர்கிட்ட, இப்போ நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டே, நான் எல்லாத்தையும் எழுதிட்டேன், இது சரி, இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அதை நீங்க எழுதுங்கோ அப்படின்னு சொல்றார். சும்மா ஆச்சரியப்பட்டு போயிட்டாராம், என்ன விஷயம் அப்படிங்கும்போது பிள்ளையார் நினைச்சிருந்தா என்ன ஸ்லோகம் வேணாலும் அவருடைய அம்மாவோட ஸ்லோகம் பார்வதி ஸ்லோகமே எழுதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா பிள்ளையார் என்ன பண்றார், உங்களுக்கு மனசுல நிம்மதி வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒருத்தினால தான் இந்த உலகத்துல கொடுக்க முடியும், நான் சொல்ற ஸ்தோத்திரத்தை நீங்க எழுதுங்கோ அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை கொடுக்கிறாராம் பிள்ளையார். அதை வந்து வியாசமுனிவர் கேட்டு எழுதினோடனே, அது படிச்ச உடனே வியாசமுனிவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், மனசுல அவ்வளோ ஒரு நிம்மதி ஏற்பட்டுதான். அப்போ வியாசமுனிவருக்கே அந்த நிம்மதி வந்துருது அப்படின்னா அப்ப நம்மெல்லாம் ஏமாத்திரம். அப்போ மகாலட்சுமியை வணங்கினாள். இந்த லக்ஷ்மி தேவியை வணங்கும் போது வறுமை மட்டும் இல்ல, மனசுல நிம்மதியும் ஏற்படும் அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். அப்போ லக்ஷ்மி தேவியை வணங்கி நம்ம லக்ஷ்மி தேவியை என்ன கேட்குறோம் அப்படின்னா, ரொம்ப அழகாக காலில் கொலுசை போட்டுண்டு ஜல் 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 ஜல்னு நம்ம ஆத்துக்குள்ளே வந்து எங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு லக்ஷ்மி தேவியை ஆசையாக கூப்பிடுற அந்த அழகான பாடலை நாம் எல்லோரும் கேட்போம்.
பாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா, நம்மம்மா ஸ்ரீ சௌபாகியம் தரும் லக்ஷ்மி வாம்மா. பாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா, நம்மம்மா ஸ்ரீ சௌபாகியம் தரும் லக்ஷ்மி வாம்மா. பாதச்சலங்கை நாதம் ஒலிக்க அடிமேல் அடியை வைத்து நடந்து, பாதச்சதங்கை நாதம் ஒலிக்க அடிமேல் அடியை வைத்து நடந்து, பக்தர்கள் செய்யும் பூஜையின் வேளையில், பக்தர்கள் செய்யும் பூஜையின் வேளையில் மோரில் கடையும் வெண்ணையை போலே பாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா, நம்மம்மா ஸ்ரீ சௌபாகியம் தரும் லக்ஷ்மி வாம்மா. கனகாநிதிகளை கூட அழைத்து ஒவ்வொரு வீட்டிலும் கருணையை பொழிய, கனகாநிதிகளை கூட அழைத்து ஒவ்வொரு வீட்டிலும் கருணையை பொழிய, கோடி சூரியனின் ஜோதியை கொண்டு, கோடி சூரியனின் ஜோதியை கொண்டு ஜனகராஜனின் குமாரி தாயே பாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா, நம்மம்மா ஸ்ரீ சௌபாகியம் தரும் லக்ஷ்மி வாம்மா. கங்கணம் சூடிய கையை அசைத்து குறைவில்லாத பாக்கியம் தருவாய். கங்கணம் சூடிய கையை அசைத்து குறைவில்லாத பாக்கியம் தருவாய். குங்கும வண்ணன் பங்கையர் கண்ணன், குங்கும வண்ணன் பங்கையர் கண்ணன், வேங்கடரமணன் அரசராணியே பாக்கியம் தரும் லக்ஷ்மி வாம்மா, நம்மம்மா ஸ்ரீ சௌபாகியம் தரும் லக்ஷ்மி வாம்மா.
நித்தமும் உன்னை தொழுவோர் மனையில் நித்தமும் உற்சவம் நித்தமும் மங்களம். நித்தமும் உன்னை தொழுவோர் மனையில் நித்தமும் உற்சவம் நித்தமும் மங்களம். சத்தியம் காக்கும் சாது ஜனங்கள், சத்தியம் காக்கும் சாது ஜனங்கள் நித்தமும் பணிந்திடும் புத்தொளி வடிவே பாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா, நம்மம்மா ஸ்ரீ சௌபாகியம் தரும் லக்ஷ்மி வாம்மா. சர்க்கரை நெய்யும் அரிசியும் சேர்த்து சுக்கிரவாரம் பூஜையில் வைத்தேன். சர்க்கரை நெய்யும் அரிசியும் சேர்த்து சுக்கிரவாரம் பூஜையில் வைத்தேன். அக்கறை கொண்டே அழகிய ரங்கனின், அக்கறை கொண்டே அழகிய ரங்கனின் சொக்க புரந்தர விட்டலனின் ராணி பாக்யம் தரும் லக்ஷ்மி வாம்மா, நம்மம்மா ஸ்ரீ சௌபாகியம் தரும் லக்ஷ்மி வாம்மா. வர வேண்டும் வர வேண்டும் அஷ்டலட்சுமி அருளை தர வேண்டும் தர வேண்டும் ஆதிலக்ஷ்மி. வர வேண்டும் வர வேண்டும் அஷ்டலட்சுமி அருளை தர வேண்டும் தர வேண்டும் ஆதிலக்ஷ்மி. சந்ததியை தந்திடுவாய் சந்தான லக்ஷ்மி, என்னும் பல யோகங்கள் தருவாய கஜலட்சுமி. வர வேண்டும் வர வேண்டும் அஷ்டலட்சுமி அருளை தர வேண்டும் தர வேண்டும் ஆதிலக்ஷ்மி. தனம் பெருக மனம் உயர கண் பாராய் தனலக்ஷ்மி, மனம் குளிர நிலம் செழிக்க நீ அருள்வாய் தானிய லக்ஷ்மி. தனம் பெருக மனம் உயர கண் பாராய் தனலக்ஷ்மி, மனம் குளிர நீலம் செழிக்க நீ அருள்வாய் தானிய லக்ஷ்மி. கலைகளில் வெற்றிகளை காண அருள் விஜயலக்ஷ்மி, சகல சௌபாகியங்கள் தந்திடு மகாலட்சுமி. உலகெங்கும் வீரத்தை நீ அருள்வாய் வீரலட்சுமி, உன்னாமம் சொல்பவர்க்கு அருள் புரிவாய் அஷ்டலக்ஷ்மி. அருள் புரிவாய் அஷ்டலக்ஷ்மி, அருள் புரிவாய் அஷ்டலக்ஷ்மி. தேவி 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 அருள் புரிவாய் அஷ்டலக்ஷ்மி, அருள் புரிவாய் அஷ்டலக்ஷ்மி. பக்தர்களுக்கு அருள் புரிவாய் அஷ்டலக்ஷ்மி.
புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிற்கு சென்று மக்களுடன் நவராத்திரி கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம அசோக் நகர்ல இருக்கிற நமது தொலைக்காட்சி நேயரான திருமதி ராதிகா வெங்கடேஷ் அவர்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்து நவராத்திரி கொண்டாடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ரொம்ப அழகாக வந்து நீங்கள் நிறைய பொம்மை வச்சுருக்கீங்க. கொலுலாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. எத்தனை வருஷமாக வச்சுட்டு இருக்கீங்க நீங்கள்?
கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமாக நான் பிறந்ததுலேருந்தே எங்கள் ஃபேமிலியில் பழக்கம் உண்டு வைக்கிறது, கொலு வைக்கிறது.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட 60 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த 2 வருஷமாக புது புது அடிஷன்ஸ் நிறையா புது புது பொம்மைகள் வாங்கியிருக்கோம். அதுக்கு முன்னாடி பழசெல்லாம் தான் இருந்தது.
ம்
மாமியாருது அம்மாது அப்படின்னு சொல்லிட்டு பழசு பழசு தான் இருந்தது.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 வருஷமாக நிறைய புது புது பொம்மைகள் வாங்கியிருக்கோம்.
நீங்கள் புது புது பொம்மைகள் சொல்லும் போது தான் எனக்கு உங்ககிட்ட கேட்கணுன்னு ஒரு விஷயம் தோணுது. ஏன்னா நிறைய வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், இந்த பொம்மையை மட்டும் நான் பார்க்கவே இல்லை.
சொல்லுங்கப்பா.
ஆனால் இங்கே வந்து பார்க்குறேன் அந்த பூரி ஜெகநாதரோட பொம்மைகள். நீங்கள் இதை வைக்கும் போது கண்டிப்பாக இதுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டோரி வச்சுருப்பீங்க இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இல்லை, அது பொதுவாகவே அதாவது பூரியோட ராஜா என்ன பண்ணுற, ஒடிசா, பூரிங்கிறது வந்து ஒடிசாவோட கேபிட்டல்.
ம்
ஸோ அந்த ராஜாவுக்கு வந்து கிருஷ்ணரை, பலராமரை, சுபத்திரையை அவங்க அண்ணா தங்கைங்க.
ம் ம்
ஸோ அவங்கள வந்து வழிபடணும், அதுக்கு ஒரு உருவம் வேணும்னு அவர் நினச்சாரு.
ம்
அப்போ வந்து ஒரு சிற்பி கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த இவங்க 3 பேரையும் அண்ணன் தங்கைங்க, இவங்க 3 பேரையும் எனக்கு சிற்பமாக வடித்து கொடுங்க.
ம்
சிற்பி சரி நான் வடித்து தரேன், உனக்கு என்ன, எனக்கு எந்த இதுவும் வேண்டாம், சன்மானம் எதுவும் வேண்டாம், ஆனால் ஒன்றே ஒன்று, நான் முடிக்கிற வரைக்கும், நான் கதவை தட்டுற வரைக்கும் நீங்கள் கதவை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் ம்
ராஜா அதுக்கு ஒத்துக்கிட்டு அங்கே போய் பண்ணிடுவாங்க.
ம்
அவர் அந்த சிற்பியும் உள்ளே உக்காந்து பண்ண ஆரம்பிச்சிடுவார்.
ம் ம்
அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ராஜாக்கு ஒரு டவுட் வந்துடும், இவர் செய்கிறாரா, ரொம்ப நாள் ஆச்சு உள்ளே போயிட்டு செய்கிறாரா இல்லையான்னு ஒரு சந்தேகம் வந்தோடனே கதவை திறந்து பார்த்துடுவார்.
ம்
அப்போ அந்த சிற்பி வந்து பாதி உருவம் தான் செஞ்சுருப்பாங்க 3 பேரோடதையும்.
ம்
அதனால் அந்த சிற்பி சொல்லிடுவாரு, நான் வந்து தேவலோகத்து மயன், நீ கேட்டதுனால நான் இங்கே வந்து இந்த சிற்பங்களை செய்ய வந்தேன், உனக்கு பொறுமை இல்லாததுனால நீ கதவை திறந்துட்ட. ஸோ இப்போ எவ்வளோ நான் சிலை பண்ணியிருக்கேனோ அதோட தான் இருப்பாங்க அவங்க, அதோட உங்களோட நிரந்தரமாக இருப்பாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ம்
ஆனால் இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியாது, நான் வரேன்ட்டு போயிடுவார்.
ஓகே.
அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்களையும் முழு சிலா ரூபம் இருக்கும். பூரியில் மட்டும் அந்த இடுப்பு வரைக்கும் தான் அவங்க 3 பேரோடது இருக்கும். அதே மாதிரி தான் அந்த பூரி ரத யாத்திரை பண்ணுறாங்களே, அப்போவும் இந்த மாதிரி அந்த ஹாஃப் தான் இருக்கும், ஃபுல் இது இருக்காது. அதுதான் அந்த பூரியோட விசேஷம், அந்த கோவிலோட விசேஷம்.
Okay ma'am. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்க எல்லா பொம்மைகளும் வச்சுருக்கீங்க. அவங்க ஸ்டோரி பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அதாவது முதல் பொம்மை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ஜெயிலில் தான் பிறப்பார்.
Okay okay.
So அவருக்கு வந்து அவர் மாமா கம்சனால ஒரு இது இருக்கும், கொன்னுடுவாங்கங்கிற ஒரு பயம் இருக்கும். அதனால அங்கேருந்து அவரை எடுத்துட்டு போயிட்டு இதில் பிருந்தாவனத்தில் வைக்கணும். அப்போ ஜெயிலில் இருக்கும்போது எப்படி வெளியில் போக முடியும் அவங்க யோசிக்கும் போது, இல்லை நீங்கள் போங்க எல்லாம் தானாக நடக்கும்வாங்க. அந்த மாதிரி அவர் வெளியில் வந்து குழந்தைய தூக்கி ஒரு கூடையில் வச்சு தூக்கிட்டு வருவார். யமுனையை கிராஸ் பண்ணணும். யமுனையில் மழை கொட்டும், வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளட் வாட்டர் இன்க்ரீஸ் ஆகும். வாய்க்கிட்ட வரும்போது கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், தன்னோட காலை தூக்கி அந்த யமுனையில் ஒரு அடி அடிப்பார். உடனே யமுனை அப்படியே குறைஞ்சிடுவாங்க. இந்த அவரோட பாத ஸ்பரிசம் எனக்கு வேணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பண்ணேன், அதனால இனிமே உங்களுக்கு எந்த தடையும் இல்லை, நேராக நீங்கள் போங்கன்னுவாங்க. கிருஷ்ணரை கொண்டு போய் அங்கே கோகுலத்தில் வச்சுட்டு அங்கே இருக்கிற மகாமாயா அப்படிங்கிற துர்காவை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைப்பார், ஜெயிலில் வைப்பார். கம்சன் மறுநாள் வந்துட்டு ஆஹா பையன் மறந்துட்டானா அவனை நான் வந்து இது பண்ணணும் அப்படின்ட்டு வந்து அந்த குழந்தைய எடுத்து அப்படி தூக்கும்போது அவர் கையிலேருந்து பறந்து போயிட்டு காளி மாதிரி நின்றுட்டு, நீ என்னையா கொல்ல பார்க்குற, உன்னை கொல்றதுக்கு வந்தவன் அங்கே வளர்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் பேசிக் கிருஷ்ண அவதாரத்துலேயே. அப்படியே அங்கே கோகுலத்தில் நிறைய விளையாடுவாங்க பசங்க, கோபியரோட அவங்க சின்ன சின்ன பசங்களோட வெண்ணெய் திருடுறது இது பண்ணுறது, நிறைய பால லீலைகள் கிருஷ்ணருக்கு நிறையா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். கிருஷ்ணர் ஒரு 6-7 வயசு இருக்கும்போது திரும்பி மதுராவுக்கு வந்து கம்சனை கொல்லுவார். அதுதான் கிருஷ்ணரோட இது.
Okay ma'am. Durga கதை சொல்றீங்களா?
அதாவது பண்டாசுரன் மகிஷாசுரன் 2 அரக்கர்கள். அவங்க வந்து தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. தேவர்கள் என்னென்னவோ பண்ணி பார்ப்பாங்க, அவங்களால முடியாது. அவங்களுக்கு என்ன வரன்னா துர்கா, லட்சுமி, சரஸ்வதி முப்பெரும் தேவியரும் ஒன்னா சேர்ந்தாதான் அவங்கள கொல்ல முடியும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, 3 பேரும் தனித்தனியா பிரிச்சு தான் சண்டை போடுவாங்க. 9 நாள் சண்டை நடக்கும். துர்கா தேவிக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அப்ப தன்னோட பட தளபதியான சாமுண்டியை கூப்பிட்டு, நான் இந்த மகிஷனை அடிச்சு பண்றேன், அவனோட வந்து ரத்தத்துலேருந்து 100 1000 லட்சம் வராங்க, அதனால என்ன பண்றேன், அடுத்த தடவை நான் அவன் தலையை கொய்யும் போது நீ அந்த ரத்தத்தை கீழே சிந்தாம குடிச்சிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மைசூரில் இருக்கிற சாமுண்டீஸ்வரி.
ஓகே.
பட் அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சாந்தமாயிடுவாங்க. ஏன்னா அந்த ரத்தத்தை குடிச்சது, அரக்கனோட ரத்தத்தை குடிச்சது அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் உக்ரம்லாம் இருக்கும்.
ம்.
அப்புறம் அது சாந்தமாக அந்த இது போது எல்லா தேவர்கள் தேவதைகள் எல்லாரோடைய சக்தியையும் துர்காதேவி வாங்கிட்டு மகிஷாசுரனை வதம் பண்ணுவாங்க.
ம். ம்.
9 நாள் போர், 10ஆம் நாள் தசமி அன்னைக்கு தான் மகிஷாசுரனை வதம் பண்ணுவாங்க. அதனால தான் அன்னைக்கு வந்து எந்த காரியங்கள் நம்ம செய்தாலும் நல்லபடியாக விளங்கி வரும். குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் சேர்க்கறத கூட விஜயதசமி அன்னைக்கு சேர்ப்பாங்க. நல்ல நிறையா ஒரு இது இருக்கும் அதில்.
ம்.
அதுதான் அதோட இது.
Okay ma'am. இந்த பொம்மைகள்லாம் பார்க்கறத விட நீங்க அதுக்கான ஸ்டோரி சொல்லும் போது அந்த நவரசங்கள்லாம் பொங்கி ரொம்ப அழகா சொல்றீங்க. அதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you, தேங்க்யூம்மா. அதாவது அந்த 60 வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் அம்மா வச்சது, எங்கள் மாமியார் வச்சது.
ம்.
இந்த குட்டி இந்த மினியேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா என் பேரனோடது.
ம். ம். ம்.
மினியேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு நாங்கள் இப்போ அடுத்த தலைமுறைக்கு அதை எடுத்துகிட்டு போகிறோம்.
ம்.
நாங்கள் அவனை வந்து எல்லாத்தையும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு பெரியவனானதுக்கு அப்புறம் செய்வானா தெரியாது.
ம். ம்.
ஆனால் இப்போ நம்ம அதை வந்து இன்கல்கேட் பண்ணிடுறோம் அவங்களுக்கு, இதெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ஓகே மேம். அதுதான், கோவம்னா கோவத்தோட பேசுறீங்க, சிரிப்புனா சிரிப்போட சொல்றீங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க மேம்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
Durga Lakshmi Saraswati துணையடி பணிவாயே நெஞ்சே. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஸ்வர்க பவர்க இன்பம் தருவாய், ஸ்வர்க பவர்க இன்பம் தருவாய். ஸ்ருதி புகழ் நவராத்திரியின் உள்ளம் கோடு, ஸ்ருதி புகழ் நவராத்திரியின் உள்ளம் கோடு. துர்காலக்ஷ்மி சரஸ்வதி துணையடி பணிவாயே நெஞ்சே. துர்காலக்ஷ்மி சரஸ்வதி.
என்ன நேயர்களே, இன்னைக்கு ராதிகா அம்மா வந்து கொலு வச்சு கொலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அழகான ஸ்டோரியை ரொம்ப நவரசங்கள்லாம் பொங்கி தழும்ப தழும்ப ரொம்ப அழகாக நமக்கு சொன்னாங்க. அதை பார்த்து கண்டிப்பாக நான் சந்தோஷப்பட்ட மாதிரி நீங்களும் கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவானி.